மகாபாரத போரில் கௌரவர்கள் தொடர் தோல்வியடைந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் இரவு dhuryodhana பீஷ்மர் தங்கியிருக்கும் இடத்திற்கு சென்று, நீங்கள் பாண்டவர்களின் மீது கொண்டுள்ள அன்பினால் போரில் உங்களுடைய முழுமையான பலத்தினை பயன்படுத்தி போரிடவில்லை என்று குற்றம் சாட்டினான். இதனால் மிகுந்த கோபமடைந்த பீஷ்மர் 5 தங்க அம்புகளை எடுத்து, நாளை நடக்கவிருக்கும் போரில் இந்த 5 அம்புகளால் பாண்டவர்கள் வீழ்த்தப்பட வேண்டும் என மந்திரித்தார். இந்த அம்புகளை கொண்டு பாண்டவர்களை வீழ்த்துவேன் என்று துரியோதனிடம் பீஷ்மர் வாக்களித்தார். ஆனால் பீஷ்மரின் வார்த்தைகளில் நம்பிக்கை கொள்ளாத dhuryodhana, அந்த அம்புகளை தன்னிடம் தாருங்கள், நான் அதனை பாதுகாப்பாக வைத்து நாளை காலை தருகிறேன் என்று அந்த அம்புகளை கேட்கிறார். முன்பொரு நாள் மகாபாரத போர் நடைபெறுவதற்கு சில காலத்திற்கு முன்னால் பாண்டவர்கள் ஒரு காட்டிற்கு நாடு கடத்தப்பட்டனர். அப்போது பாண்டவர்கள் தங்கியிருப்பதற்கு எதிரில் ஒரு குளத்தின் அருகில் dhuryodhana தனது முகாமை வைத்திருந்தான். ஒரு முறை dhuryodhana அந்த குளத்தில் குளிக்கும் போது மேலுலக இளவரசர்களான கந்தர்வர்களும் கீழே வந்தனர். அதில் அவர்களுடன் dhuryodhana போரிட நேர்ந்தது. இதில் துரியோதனனை காக்க Arjuna போரிட்டு துரியோதனனை காப்பாற்றினார். இதில் dhuryodhana நாணம் கொண்டார். ஆனால் அவர் சத்திரியன் என்பதால் கைமாறாக Arjuna னுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். ஆனால் Arjuna அதை மறுத்து தனக்கு வேண்டுமென்பதை தேவையான நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டார். மகாபாரத போர் நடக்கும் சமயத்தில் பீஷ்மர் துரியோதனனிடம் தங்க அம்புகளை அளித்த அந்த இரவில் krishnar Arjuna நிடம் பெறாமல் இருந்த அந்த வரத்தை நினைவுபடுத்தி துரியோதனனிடம் இருக்கும் அந்த 5 தங்க அம்புகளை வரமாக பெறச் சொன்னார். Arjuna உம் அவ்வாறே சென்று துரியோதனிடம் வரமாக அந்த 5 அம்புகளையும் கேட்டார். அதனால் dhuryodhana மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். இருந்தாலும் தான் ஒரு சத்திரியன் என்பதால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற அதற்கு ஒப்புக்கொண்டார். பின்பு தன்னிடம் தங்க அம்புகள் இருப்பதை யார் சொன்னது என்று கேட்டார். அதற்கு Arjuna, கிருஷ்ணனை தவிர வேறு யார் கூற முடியும் என்றார். பின்பு dhuryodhana மீண்டும் பீஷ்மரிடம் சென்று மேலும் 5 தங்க அம்புகளை தருமாறு கோரினார். இதற்கு பீஷ்மர் சிரித்து கொண்டு அவ்வாறு பெறுவதெல்லாம் சாத்தியமில்லாதது என்றார்.